ஓம் சாந்தி. 3/11/2025 சாக்கார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, விகாரமற்ற உலகை உருவாக்குவதற்காகவும் உங்களது நடத்தைகளை சீராக்குவதற்காகவும் தந்தை வந்திருக்கின்றார். நீங்கள் சகோதர சகோதரர்களாக இருக்கிறீர்கள். ஆகையால் உங்களது பார்வை மிகவும் சுத்தமானதாக இருக்க வேண்டும். பாபா இப்போ விகாரமற்ற உலகத்தை உருவாக்க வந்திருக்கிறாரு. அதே போல் ஆத்மாக்களினுடைய நடத்தையை சீராக்கிறதுக்காக வந்திருக்கிறார். ஏன்னா ஆத்மாக்களினுடைய நடத்தை சீர்கெட்டு போனதுனால தான் உலகமே விகார உலகமாயிடுச்சு. இப்போ விகாரமே இல்லாத ஒரு உலகத்தை ஸ்தாபனை செய்ய பாபா வந்திருக்காரு. அதில் ஆத்மாக்கள் எல்லாருமே என்ன பண்ணணும், நம்ம சீர்திருத்தம் ஆகணும், நம்முடைய நடத்தையை சீராக்கணும். சீராக்கிறதுக்காக தான் பாபா நமக்கு ஞானம் கொடுக்குறாரு. நம்ம எல்லாரையும் விழிப்படைய வைக்கிறாரு. நம்ம எல்லாருமே சகோதரர்கள். நம்ம ஆத்மாக்கள் எல்லாரும் ஒரு தந்தையினுடைய குழந்தைகள். மனித குலத்துக்கு வந்த பிறகு பார்த்துக்கிட்டா சரீரம் எடுத்தாலும் சகோதர சகோதரிகள். ஆகையினால உங்களுக்குள்ள தீய பார்வை எதுவுமே இருக்கக்கூடாது, உங்கள் பார்வை சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறார். பாபா கேள்வி கேட்குறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் கவலையற்ற சக்கரவர்த்திகளாக இருக்கிறீர்கள். இருப்பினும் உங்களிடம் எந்த ஒரு முக்கிய கவலை அவசியம் இருக்க வேண்டும், அது என்ன? பாபா பதில் சொல்கிறாங்க, நான் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக எப்படி ஆவது? இது முக்கியமான கவலையாகும். உங்களுக்கு கவலைன்னு ஒன்று வந்தால் நான் எப்படி தூய்மையாகிறது, அந்த ஒரு கவலை மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும். வேறு எதுலேயுமே நீங்கள் கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல வராரு. தந்தையினுடையவராக ஆகி பிறகு தந்தையின் முன்பு தண்டனை அடையும் அளவிற்கு உங்களுக்கு அந்த நிலை ஏற்படக்கூடாது. தண்டனையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற கவலை இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த நேரத்தில் மிகுந்த வெட்கம் ஏற்படும். மற்றபடி நீங்கள் கவலையற்ற சக்கரவர்த்திகள் தான். அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை வழங்க வேண்டும். யாராவது புரிஞ்சிக்கிறாங்க அப்படின்னா எல்லையற்ற எஜமானராக ஆவாங்க. புரிஞ்சிக்கலையா அவங்க அதிர்ஷ்டத்தில் இல்லைன்னு விட்டுருங்க. இதில் நீங்கள் கவலைப்படணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் கவலை பண்ணணுன்னா ஒன்று உங்களுக்காக, நான் எப்படி சீக்கிரம் தூய்மையாகிறது, தண்டனையே இல்லாமல் நான் கடைசியாக நான் கணக்கு வழக்கை முடிச்சுட்டு போகணும், தர்மராஜ்புரியில் போயிட்டு தண்டனை அடையக்கூடாதுன்றதில் வேணால் நீங்கள் கவலைப்படுங்க. கவலைப்பட்டு நீங்கள் முயற்சி செய்து முன்னேறுங்க. தண்டனை இல்லாமல் நான் எப்படி தூய்மையாகிறது அதில் மட்டும் நீங்கள் கவனம் கொடுத்து முன்னேறுங்க. மற்ற எந்த விஷயத்துலையும் நீங்கள் கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறார். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தையாகிய சிவன் தனது குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அனைவருக்கும் ஆன்மீக தந்தையானவர் ஒரே ஒருவர். முதன் முதலில் இந்த விஷயத்தை புரிய வைக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் அப்பா ஒருவர்ன்ற ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் புரிய வைக்கணும்.
அப்பொழுதுதான் மற்ற விஷயங்களை புரிந்து கொள்வது ஈஸியாக இருக்கும். ஒருவேளை தந்தையின் அறிமுகமே கொடுக்கவில்லை எனில் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். யார் வந்தாலும் முதல்ல அவங்களுக்கு அப்போ தந்தையோடைய அறிமுகத்தை கொடுங்க. நம்ம எல்லாருக்கும் அப்பா ஒருவர் தான். இங்கே வந்து மதம், பல மதங்கள், இப்படி பிரிவினையெல்லாம் கிடையாது. வெவ்வேறு பேர் வச்சு எல்லாரும் வணங்கினாலும் நம்ம எல்லாருக்கும் அப்பா ஒருவர் தான். நம்ம எல்லாருமே ஆத்மாக்கள், நம்ம ஆத்மாக்களின் தந்தை ஒருவர்ன்ற ஒரு முக்கிய விஷயத்தை முதல்ல அவங்களுக்கு புரிய வைங்க. நமக்கு தந்தை அவர் தான்ன்றது அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துங்க. மற்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் அப்புறம் புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஒருவேளை தந்தையின் அறிமுகமே நீங்கள் கொடுக்கல, வேறு வேறு சப்ஜெக்ட் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அவங்க வரவங்க என்ன பண்ணுவாங்க? குழப்பம். அவங்களுக்கு வந்து கேள்வி பூர்த்தி அடையாதனால கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, கொஷின் எழுப்பிட்டே இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் அவங்க கூட டைம் செலவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் முதல்ல நீங்கள் பாபா மேலே நம்பிக்கை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். கீதையின் பகவான் யார் என்பது முழு உலகத்தினருக்குமே தெரியாது. ஏன்னா எல்லார் மனசுலையும் யார் நினச்சிட்டு இருக்காங்க? கிருஷ்ணர் தான் கீதையின் பகவான் சொல்லிகிட்டு இருக்காங்க. பரமபிதா பரமாத்மா சிவன் தான் கீதையின் பகவான் என்று நாம் சொல்கிறோம். அவர் தான் ஞானக்கடலானவர். முக்கியமானது அனைத்து சாஸ்திரங்களின் சிரோன்மணியானது இந்த கீதை. அப்போ இந்த கீதை யாரால் சொல்லப்பட்டது? எல்லா சாஸ்திரங்களின் தாயாக இன்னைக்கு வந்து புகழப்படுறது வந்து இந்த கீதை. இந்த கீதையின் மூலமாக தான் மாற்றம் என்பது ஏற்படுகிறது. அப்போ யார் இந்த கீதையை சொன்னதுன்றதில் முதல்ல அவங்களுக்கு தெளிவு ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏ பிரபுவே, உங்களது வழியானது அப்பாற்பட்டது என்று பகவானுக்கு தான் சொல்கிறோம். அப்போ உங்களுடைய வழியே தனியானது, எல்லையற்றது அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா அது கிருஷ்ணரை பார்த்து சொல்ல முடியாது, அது பகவானுக்கு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அந்த தந்தை தான் சத்தியமானவர். அப்போ அவர் சொல்லக்கூடிய ஞானமும் கூட என்னவாக இருக்கும்? சத்தியமானதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். உலகம் கூட முதல்ல புதியதாக சதோ பிரதானமாக இருந்தது. இப்பொழுது உலகம் பழையதாக தமோ பிரதானமாக இருக்குது. உலகை மாற்றக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை தான். தந்தை எவ்வாறு மாற்றுகிறார் என்பதையும் நீங்கள் அவங்களுக்கு புரிய வைங்க. ஆத்மா எப்பொழுது சதோ பிரதானம் ஆகிறதோ அப்பொழுது தான் சதோ பிரதான உலகம் ஸ்தாபனையாகும். ஆகையினால தான் பாபா முதல்ல இங்கே ஆத்மாக்களை சீர்திருத்தம் பண்ண வந்திருக்கார். ஆத்மாவினுடைய தரத்தை பொறுத்து தான் உலகத்தினுடைய தரம் நிர்ணயிக்கப்படுது. ஆகையினால தான் பாபா இப்போ ஆத்மாக்களை சீராக்கிறதுக்கு வந்திருக்காரு. ஆத்மாக்களினுடைய நடத்தையை சீர்திருத்தம் பண்ணுறாரு. அவங்களுக்குள்ள தெய்வீக குணங்களை வர வைக்கிறாரு. ஆத்மாவுக்கு தன்னுடைய உண்மை சுபாவத்தை வெளிப்படுத்த பாபா வந்திருக்கிறார்.
ஆகையினால குழந்தைகளாகிய நீங்கள் முதல் முதலில் உள்நோக்கு முகமுடையவராக ஆகணும். அதிகமாக பேசாதீங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு வகுப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா ஆத்ம உணர்வில் இருங்க, தந்தை நினைவில் இருந்து அவங்களுக்கு புரிய வைங்க. இங்கே யாராவது கண்காட்சியிலையோ அல்லது உள்ளே வராங்கன்னா அவங்க பல சித்திரங்கள் இருக்கா, எல்லா சித்திரங்களையும் பார்த்துட்டு அவங்க கேள்விகள் எழுப்பிட்டே இருப்பாங்க. ஆகையினால முதல்ல ஒரே ஒரு விஷயத்தை நல்லா புரிய வைங்க, அப்பாவை பற்றிய ஞானத்தை தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். அவங்கள அதிகம் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க, கேள்விகளை எழுப்புறதுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்காதீங்க. முதல்ல ஒரு விஷயத்து மேலே அவங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துங்க. நம்முடைய தந்தை யார், அதில் முதல்ல நம்முடைய தந்தை யார், அதே போல் கீதையின் பகவான் யார், இந்த ரெண்டு விஷயத்தில் அவங்களுக்கு தெளிவை ஏற்படுத்துங்க. பிறகு மற்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் அப்புறம் நாங்கள் புரிய வைக்கிறோம்னு சொல்லுங்கள். அவங்க எல்லா படத்தையும் பார்த்துட்டு இது என்ன அது என்னன்னு கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்லணும் அவங்களுக்கு யுக்தியாக, இந்த விஷயத்து மேலே முதல்ல நீங்கள் நம்பிக்கை வைங்க, நம்முடைய தந்தையை முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படி சொல்லிவிட்டு நாங்கள் சொல்லித்தரோம் உங்களுக்கு எல்லா படவிளக்கத்தில் உள்ள விஷயத்தையும் நாங்கள் சொல்லித்தரோம். முதல்ல இதில் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துங்க, இதை புரிஞ்சுக்கங்க முதல்லன்னு அப்பா மீது நிச்சயத்தை முதல்ல ஏற்படுத்துங்கன்னு சொல்கிறாரு. அதன் பிறகு 84 பிறவி சக்கரத்தில் நீங்கள் கொண்டு வரலாம். முதல் முதலில் அல்லாஹ் பற்றி, அதாவது இறைவனை பற்றி தான் புரிய வைக்கணும். இறைவனை புரிந்து கொண்டால் பிறகு எந்த சந்தேகமும் அவங்களுக்கு ஏற்படாது. கடவுள் யார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளே ஏற்படுத்திட்டிங்கன்னா மற்றபடி இந்த அடுத்து அடுத்து சொல்கிறது எல்லாமே அந்த கடவுள் தான் சொல்லியிருக்காரு அப்படின்றத அப்புறம் அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். தந்தை சத்தியமானவர் என்றால் அவர் ஒரு பொழுதும் பொய்யுரைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுங்க. எல்லையற்ற தந்தை தான் இந்த ராஜயோகத்தை கற்பிக்கிறார். சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது எனில் அவசியம் சிவன் இங்கே வந்திருக்க வேண்டும் அல்லவா? வந்ததுனால தானே சிவ ஜெயந்தி கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்கிறார். அந்த ஒரே ஒரு நிராகார தந்தையின் குழந்தைகளாக அனைவரும் இருக்கிறீர்கள். நீங்களும் அவரது குழந்தைகளாக இருக்கிறீர்கள் மற்றும் பிரஜாபிதா பிரம்மாவுக்கும் குழந்தைகளாக இருக்கிறீர்கள். பிரஜாபிதா பிரம்மாவின் மூலம் ஸ்தாபனை செய்கிறார் எனில் அவசியம் பிராமண பிராமணிகள் இருப்பார்கள். சகோதரன் சகோதரிகளாக ஆகிவிடுகிறீர்கள். தூய்மையாக இருக்கிறீர்கள். இல்லறத்தில் இருந்தாலும் தூய்மையாக இருப்பதற்கான நியமம் இதுதான். நம்ம எல்லாரும் சகோதரன் சகோதரிகள் அப்படின்னா பிரஜாபிதா பிரம்மாவுக்கு குழந்தை என்றால் நம்ம எல்லாரும் சகோதரன். அப்போ நமக்குள்ள சகோதரன் சகோதரி சம்பந்தம் எனும்போது நமக்குள்ள அந்த விகாரத்தின் எண்ணம் என்பது இருக்காது. இதுதான் அதற்கான விதி அப்படின்னு சொல்கிறார். சகோதர சகோதரிகள் எனில் ஒருபொழுதும் குற்ற பார்வையும் இருக்கக்கூடாது உங்களுக்குள்ள. அப்போ இந்த ஒரு நியமத்தை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறார்.
21 பிறவிகளுக்கு பார்வை தூய்மையாகிவிடுகிறது. இப்போ நீங்கள் தன்னை ஆத்மான்னு உணர்ந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களது பார்வை என்னாகும்? தூய்மையாகும். பிறகு 21 பிறவிகளுக்கு தூய்மையாக இருக்கும். தந்தை தான் குழந்தைகளுக்கு போதனை கொடுக்குறாரு, நடத்தைகளை சீர்திருத்தம் செய்கிறாரு. இப்பொழுது முழு உலகின் நடத்தையும் மாற வேண்டும். ஏன்னா இப்போ முழு உலகத்தில் எல்லாருடைய நடத்தையும் எப்படி இருக்குது? ரொம்ப நல்ல நடத்தையே கிடையாது, ரொம்ப விகாரம் சார்ந்து இருக்குது. ஏன்னா இந்த உலகமே விகார உலகம், பதீத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு விகாரமற்ற உலகமாக எப்படி மாறும்? தந்தையை தவிர வேறு யாரும் இந்த விகாரமற்ற உலகத்தை உருவாக்க முடியாது. தந்தை தான் முழு உலகத்தையும் மாற்றுறாரு, தூய்மையாக ஆக்குறாரு. பகவான் நிராகாரமானவர், முக்தி கொடுப்பவர், வழிகாட்டி என்று பாபாவுக்கு தான் சொல்லப்படுது. மற்ற தர்மத்தை சார்ந்த யாரையுமே முக்தி கொடுப்பவர், வழிகாட்டி அப்படின்லாம் சொல்ல முடியாது. பரம்பிதா பரமாத்மா வந்து தான் முக்தி கொடுக்குறாரு. அதாவது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக்குறாரு. வழிகாட்டவும் அவர் தான் செய்கிறாரு. ஆக முதல் முதல்ல இந்த ஒரு விஷயத்தை புத்தியில் அமர செய்யுங்க. நம்முடைய தந்தை தான் நம்மளை விடுவிக்கக்கூடியவர், நமக்கு முக்தி கொடுக்கக்கூடியவர் அவர் தான். நமக்கு சுகம் அவரால் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம ஆத்மாவை அவரால் மட்டும்தான் தூய்மையாக்க முடியும். அவர் தான் பதித்த பாவனர். இப்படியெல்லாம் நீங்கள் மற்றவர்களுக்கு அவங்களுக்கு புரிய வைங்க, அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துங்க. தந்தை மேலே நம்முடையவர் ஒரே ஒரு தந்தை தான்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். ஒருவேளை நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்களா, அவங்க புரிஞ்சிக்கலைன்னா விட்டுடுங்க. இறைவனை புரிந்து கொள்ளவில்லை எனில் நஷ்டம் யாருக்கு? புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஆஸ்தி எடுக்க போகிறாங்க, புரிஞ்சிக்கலைன்னா விட்டுடுங்க. இதில் நீங்கள் குழப்பம் அடையிறதுக்கான விஷயம் இல்லை. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறேனே அவங்க ஏற்றுக்க மாட்றாங்களே, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அதான் பாபா சொல்லிட்டார் இல்லையா, உங்களுக்கு கவலைன்னா உங்கள் மேலே மட்டும் இருக்கணும். நான் எப்படி தூய்மை ஆகிறது, நான் எப்படி தண்டனையே இல்லாமல் சரீரத்தை விட்டு கிளம்புறது, அது ஒன்றில் தான் உங்களுடைய அந்த ஒரு விஷயத்தில் தான் நீங்கள் கவலைப்படணுமே தவிர வேறு எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய கடமை சொல்ல வேண்டியதை சொல்லிடுங்க. அதை ஏற்றுக்கிட்டு மாறுறது மாறாதது அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, கிறிஸ்துவுக்கு இன்றைக்கி எவ்வளோ மகிமை செய்கிறாங்க. முக்தி கொடுப்பவர், வழிகாட்டியாக இருப்பவர் ஒரே ஒரு தந்தை மட்டுமே அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்களுக்கு புரிய வைங்க. இன்றைக்கி எப்படியெல்லாம் அவரை வந்து கருணை நிறைந்தவர், அவர் தான் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு அப்படிலாம் நம்ம கண்ணீரை துடைக்கிறாரு, என்னென்னவோ மகிமையெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா கிறிஸ்துவுக்கு. அப்போ உண்மையான வழிகாட்டி யாருன்றதை நீங்கள் புரிய வைங்க. அந்த கிறிஸ்து ஒரு பொழுதும் இப்போ வந்து முக்தி கொடுக்க முடியாது, வீட்டுக்கு அழைச்சிட்டு போக முடியாதுன்றதை நீங்கள் புரிய வைக்கலாம். கிறிஸ்துவோட வேலை என்ன? அவங்க தர்மத்தை ஸ்தாபனை பண்ணுவார். அவர் வந்துட்டாருன்னா அவர் தர்மத்தை ஆத்மாக்கள்லாம் மேலேருந்து வருவாங்க.
அவ்வளோதான். அது அந்த ஒரு காரியத்தை மட்டும்தான் அவர் செய்ய முடியும். மற்றபடி அவர் எல்லா ஆத்மாக்களையும் துக்கத்திலிருந்து விடுவிப்பார் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அவர் யாருக்கும் சத்கதியெல்லாம் கொடுக்க முடியாது. இது போன்ற அனைத்து கருத்துகளையும் நல்ல முறையில் நீங்கள் புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஒரே ஒரு இறைவன் தான் கருணை உள்ளமுடையவர் என்று கூறப்படுகின்றார். மற்றபடி கிறிஸ்துவெல்லாம் கருணை உள்ளமுடையவர்னு சொல்ல முடியாது. அவர் எல்லாருக்கும் கருணை காமிச்சு சத்கதியாக கொடுக்குறாரு, எல்லாரையும் தூய்மையாக்குறாரா என்ன அப்படின்னு கேட்குறாரு. எந்த ஒரு மனிதனும் யார் மீதும் கருணை காண்பிப்பது கிடையாது. கருணை காண்பிப்பவர் ஒரு ஒரு தந்தை தான். குழந்தைகள் யாரையும் இறைவன் மீது நம்பிக்கை ஏற்படுத்துவது, அதாவது பாபா சொல்கிறாரு, கோர்ஸ் கொடுக்குறீங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பாபா மேலே நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் புரிய வைக்கலை. ஏன்னா நீங்கள் பாபா மீது முதல்ல நம்பிக்கை ஏற்படுத்திட்டு தான் நீங்கள் அடுத்த பட விளக்கம் அடுத்த விஷயத்துக்கே போகணும். ஆனால் நீங்கள் பாபாவோடைய நாலேஜை முழுசாக அவங்களுக்கு புரிய வைக்காமல் அடுத்தடுத்த டாப்பிக்கு நீங்கள் வகுப்பெடுக்க போயிட்டீங்கன்னா அவங்க பிறகு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதுக்கு விளக்கம் கொடுத்து கொடுத்து உங்கள் தொண்டையே காஞ்சி போயிடும். சொல்கிறாங்களாம் பாபா அவங்களுக்கு சொல்லி சொல்லி என்னுடைய தொண்டையே வறண்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு தான் பாபா சொல்கிறாரு, முதல்ல பாபாவுடைய அறிமுகத்தை கொடுங்க, மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் போகாதீங்க. போனீங்கன்னா அவங்க விதவிதமாக கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. கேள்வி கேட்க கேட்க நீங்கள் சொல்லி சொல்லி டயர்ட் ஆகிடுவீங்க. அதனால் நீங்கள் முதல்ல அப்பாவுடைய அறிமுகத்தை கொடுத்து அவங்களுக்கு அப்பா மேலே நம்பிக்கை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். முதல்ல தன்னை ஆத்மான்னு புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செஞ்சால் விகர்மம் விநாசமாகும். விகர்மம் அழியறதுக்கு வேறு எந்த உபாயமும் கிடையாது. ஏன்னா பதித்த பாவனர் ஒரே ஒருவர் தான். ஆகையினால தேகத்தின் எல்லா சம்பந்தங்களையும் விட்டுட்டு என் ஒருவனை நினைவு செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாரு. பாபா எந்த உடலில் பிரவேசம் செய்கிறாரோ அவரும் முயற்சி செஞ்சால் தான் சதோப்பிரதானம் ஆக முடியும். அவரும் முயற்சி செய்தால் சதோப்பிரதானம் ஆகிறார். அப்போ இங்கே உள்ள எல்லா ஆத்மாக்களுமே அந்த தந்தையை தான் நினைவு செய்யணும். தேகத்தை மறக்கணும், தன்னை ஆத்மான்னு உணரணும், ஆத்மாவுடைய தந்தையை நினைவு செய்யணும். ஆத்மாவுடைய தந்தையை நினைவு செஞ்சால் தான் விகர்மம் விநாசமாகும், ஆத்மா தூய்மையாகும். இந்த ஒரு செய்தியை நீங்கள் சொல்லுங்கள். பதித்த மாணவர்களை தூய்மை ஆக்குவதற்கு நான் தான் இங்கு வரவேண்டி இருக்கிறது என்று பாபா சொல்கிறார். மற்றபடி மேலிருந்து தூண்டுதல் கொடுக்குறேங்கிறது கிடையாது. இவரது பெயர்தான் பகீரதன், பாக்கியசாலி ரதம். ஆக அவசியம் இவரிடத்துல தான் நான் பிரவேசம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆகையினால தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் சதோப்பிரதானம் ஆகணும்னா ஆத்மான்னு புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்யுங்க. ஏன்னா நான் தான் சர்வ சக்திவான். என்ன நினைவு செஞ்சால் தான் உங்களுக்கு சக்தி கிடைக்கும், பிறகு நீங்கள் உலகத்துக்கே எஜமானராக ஆவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. கண்காட்சி, மியூசியம் போன்றவைகளில் முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், பிறகு மற்ற சித்திரங்களை பார்க்கலான்னு நீங்கள் முன்னாடியே சொல்லிடுங்க. முதல்ல நீங்கள் நாங்கள் சொல்கிற விஷயத்தை கேளுங்க, அப்புறம் ஒவ்வொரு பட விளக்கமும் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோன்றதை புரிய வைங்க.
இல்லைன்னா நீங்கள் துக்கத்திலிருந்து எப்படி விடுபட முடியும்? உங்களை முதல்ல துக்கத்திலேருந்து விடுபடுவதற்கான விஷயம் நாங்கள் சொல்கிறோம், யார் விடுவிப்பாருங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம், அதை கேளுங்கன்னு புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அவங்களுக்கு கோர்ஸ் கொடுக்கும்போது கூட அவங்க நாடி பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நல்லா கேட்குறவங்களா நீங்கள் இன்னும் கூட டைம் எடுத்துகிட்டு சொல்லுங்கள். இல்லை அவங்க அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க, சரியாக புரிஞ்சிக்கல, அவங்களுடைய முக பாவனையை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலான்னு சொல்கிறார். அப்படி பார்த்து நாடி பார்த்து ஞானம் கொடுங்க. சில பேர் வந்து சூடான தோசைக்கல்லில் தண்ணி தெளித்து அப்படியே ஆவியாக பறக்குமோ அது போல் நீங்கள் சொல்கிற ஞானத்தை அப்படியே மறந்துடுவாங்க. அவங்க வந்து அவ்வளோவா கவனம் கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆகையினால அந்த மாதிரி ஆத்மாக்களுக்குனா உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. சாதக பறவை மற்றும் தகுதியானவரை பகுத்தறிவதற்கு உங்களுக்கு பக்தி வேணும். எந்த குழந்தை நல்ல தேடலில் வராங்க, யார் நல்லா ஆர்வத்தோடு வராங்க, விரும்பி வராங்க, ஒரு குவாலிட்டி ஆத்மாவாக வராங்கன்னு நீங்கள் அவங்கள பார்த்தே கண்டுபிடிக்கணும். உங்களுடைய அந்த புத்தி கூர்மையால் கண்டுபிடிச்சி அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் கொடுங்க ஞானத்தை, அவங்களாம் ஏற்றுப்பாங்கன்றார். யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களது முகமே மாறிடும். முதல்ல குஷிக்கான விஷயத்தை அவங்களுக்கு சொல்லுங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்தது என்ன அடுத்துன்னு விரும்பி கேட்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் நேரத்தை செலவு பண்ணுங்கள். இந்த சரியாக கேட்கலையா புரிஞ்சிக்கலையா அவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்டு உங்கள் டைமை அவங்ககிட்டலாம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு. அதுபோல் நீங்கள் மற்றவங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும்போது கூட பாபா நினைவிலிருந்து தான் மற்றவர்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நினைவிலிருந்து மற்றவர்களுக்கு புரிய வைக்கும் பொழுது ஏக்கரஸாக இருப்பீர்கள். இல்லைன்னா ஏதாவது குறை வெளிப்பட்டுட்டே தான் இருக்கும். நீங்கள் எந்த கஷ்டத்தையும் எடுத்துக்காதீங்க. அவசியம் ஸ்தாபனை ஆகியே தீரும். இதை யாராலையும் தடுக்க முடியாது. அவங்க கேட்டால் என்ன, கேட்கலன்னா என்ன, நீங்கள் நம்ம எப்போ இந்த காரியத்தை செஞ்சு முடிப்போம், இவ்வளோ பேரும் அலட்சியமாக இருக்காங்களே, இத்தனை பேர் கேட்டுட்டு போயிடுறாங்களே அப்படின்லாம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. யார் கேட்டாலும் கேட்காட்டியும் யார் யார் வரணுமோ வருவாங்க, யார் யார் புரிஞ்சுக்கணுமோ புரிஞ்சுப்பாங்க, மாற வேண்டியவங்க மாறுவாங்க, ஸ்தாபனை காரியம் நடந்தே தீரும். இதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆகையினால நீங்களாம் எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய வேலை மகிழ்ச்சியாக இருக்கணும், என்ன நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். மற்றபடி அன்பாக மற்றவங்களுக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் எவ்வளோ முடியுமோ முயற்சி செய்யுங்க. தனது நேரத்தை ஒதுக்கி தனது எதிர்காலத்தை உயர்வானதாக ஆக்கிக்கங்க. இப்பொழுது நினைவு யாத்திரையில் இல்லை அப்படின்னா பிறகு பாபா முன்னாடி தண்டனை அடையும் பொழுது மிகவும் வெட்கப்பட வேண்டியிருக்கும். ஆகையினால தண்டனை அடையக்கூடாது என்ற கவலை வந்து உங்களுக்கு அதிகம் இருக்கணும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாத, நல்லா முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்து தண்டனையே இல்லாமல் போகிறதுல கவனம் கொடுங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் தான் ஞான மழை பொழியக்கூடிய ரூப் மற்றும் பசந்த் சொல்கிறார். நீங்கள் தான் ஞானி யோகி குழந்தைகள். பாபாவும் கூட ரூப் பசந்தாக இருக்கார், அவரும் ஞானத்தில் கடலாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறார்.
இந்த ஞானம் ரொம்ப அதிசயமானது. நீங்கள் எவ்வளோ மறைமுகமான, அதாவது மறைவான மாணவர்களாக இருக்கிறீங்க. நாம் பாடசாலைக்கு போகிறோம், சுயம் பகவான் எங்களுக்கு பாடம் கற்பிக்கிறாரு, நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறீங்க. உங்களுக்கு லட்சியம் குறிக்கோள் இருக்குங்க. நாம் இது போல் லக்ஷ்மி நாராயணராக ஆகிறதுக்காக தான் நாம் பாடசாலைக்கு போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியுது, உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. யாராவது கேட்டாலும் அப்படி தான் நீங்கள் சொல்கிறீங்க. மனிதரிலிருந்து தேவதை, பிச்சைக்காரனிலிருந்து இளவரசன் ஆவதற்கான கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறோங்கிறது உங்கள் புத்தியில் இருக்குது. உங்களது சித்திரம் கூட முதல் தரமானதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பாத்திரம் அறிந்து தான் நீங்கள் தானம் செய்யணும். பாத்திரமானவர்கள், தகுதியானவர்கள் உங்களுக்கு எங்கே கிடைப்பார்கள்? நீங்கள் நல்லா தகுதி வாய்ந்த ஆத்மாக்கள்லாம் உருவாக்கணுன்னா சிவன் கோயிலுக்கு போய் சேவை பண்ணுங்கள், லக்ஷ்மி நாராயணருடைய கோயில், ராமர் சீதையனுடைய கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு சேவை பண்ணுங்கள். அங்கே உங்களுக்கு தகுதியான ஆத்மாக்கள் கிடைப்பாங்க. தன்னுடைய நேரத்தை வீணாக்காதீங்க. எங்கே உங்களுக்கு போனால் ஆத்மாக்கள் கிடைப்பாங்களோ அங்கே போய் சர்வீஸ் பண்ணுங்கள். அதுபோல் கங்கை நதிக்கரைக்கு போயிட்டு கூட புரிய வைக்கலாம். பத்தீத்த பாவனி கங்கையா அல்லது பரம்பிதா பரமாத்மாவா? இந்த நதி வந்து சத்கதி கொடுக்குமா அல்லது எல்லையற்ற தந்தை சத்கதி கொடுப்பாரா? இப்படியெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டு மற்றவங்களுக்கு புரிய வைக்கலாம். அப்படிலாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களாம் சொர்க்கத்துக்கே எஜமானராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்படிப்பட்ட இடத்தெல்லாம் போயிட்டு நீங்கள் சேவை பண்ணுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம் முதல் பாயிண்ட் சொல்கிறாரு. மிகவும் அன்போடு அமர்ந்து ஆன்மீக தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நினைவு செய்யும் பொழுது ஆனந்த கண்ணீர் வந்துவிட வேண்டும். அந்த கண்ணீர் வெற்றி மாலையின் மணியாக ஆகிவிடும். எதிர்கால பிராப்தியை உருவாக்குவதில் தனது நேரத்தை வெற்றியுடையதாக ஆக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு. உள்நோக்கு முகமுடையவராகி அனைவருக்கும் இறைவனின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். அதிகமாக பேசக்கூடாது. தண்டனை அடையும் அளவிற்கு எந்த காரியமும் செய்யக்கூடாது என்ற ஒரு கவலை மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பாபா வரதானம் சொல்கிறாங்க. நான் ஆன்மீக யாத்திரை செய்பவன். இந்த ஒரு நினைவால் சதா உப்பராம் மற்றும் ஞாரா மற்றும் நிர்மோகி ஆத்மா ஆகுங்கள். நான் ஆன்மீக யாத்திரை செய்பவன், இந்த ஒரு நினைவில் நீங்கள் இருந்தீங்கன்னா சதா விடுபட்டவராக மற்றும் மோகத்திலிருந்து விடுபட்டவராக நீங்கள் ஆயிடுவீங்கன்னு பாபா சொல்கிறார். அதுக்கு விளக்கம் வரதானத்துக்கு விளக்கம் சொல்கிறாரு. ஆன்மீக யாத்திரையாளர் சதா நினைவு யாத்திரையில் முன்னேறி கொண்டே இருப்பார்கள். இந்த யாத்திரை சதா சுகமே தரும். இந்த யாத்திரையில் இருப்பவர்கள் வேறு எந்த யாத்திரையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்து யாத்திரையும் இந்த யாத்திரையில் அடங்கியுள்ளது. மனமும் உடலும் சுற்றித் திரிவது நின்று போகிறது. ஆகவே நான் ஆன்மீக யாத்திரையாளன் என்பது சதா நினைவில் இருக்கட்டும். யாத்திரை செய்பவருக்கு எவர் மீதும் பற்று இருக்காது. அவர்கள் சுலபமாகவே உபராம் நிர்மோகியாக இருப்பாங்க. அதாவது நிர்மோகின்னா பற்றிலிருந்து விடுபட்டவர், மோகத்திலிருந்து விடுபட்டவராக இருப்பாங்க.
அவங்களுக்கு வந்து அந்த விடுபட்ட நிலை பெறும் வரதானம் சுலபமாகவே கிடைச்சிடுது. அந்த நினைவு யாத்திரையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விடுபட்ட ஸ்திதி, பற்றிலிருந்து விடுபட்ட ஸ்திதி என்பது இயல்பாகவே அவங்களுக்கு கிடைச்சிடுதுன்னு சொல்கிறார் பாபா. ஸ்லோகன் சொல்கிறாரு, எப்போதும் ஆஹா பாபா, ஆஹா அதிர்ஷ்டம் மற்றும் ஆஹா இனிமையான குடும்பம் என்ற பாடலை பாடிக்கொண்டே இருங்கள். ஆஹா பாபா, ஆஹா அதிர்ஷ்டம், ஆஹா என்னுடைய இனிமையான குடும்பம், இந்த பாடலை பாடிக்கிட்டே இருங்கன்றார். அவ்யக்த இஷாரா சொல்கிறாரு, அசரீரி அல்லது விதேகி ஸ்திதியின் பயிற்சியை அதிகப்படுத்துங்க. எப்படி தந்தையை அனைத்து சொரூபங்களிலும் சர்வ சம்பந்தங்களிலும் தெரிந்து கொள்வது அவசியமானதோ அவ்வாறே தந்தை மூலமாக தன்னை பற்றியும் தெரிந்து கொள்வதும் அவசியமாகும். தெரிந்து கொள்வது என்பது ஏற்றுக்கொள்வதாகும். நான் யாராக எப்படியாக இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொண்டு நடந்தால் தேகத்திலிருந்து விதேகியாக, உடலில் இருந்தாலும் உடலற்ற நிலை, நடமாடும் ஃபரிஸ்தாவாக செயல் புரிந்தாலும் கர்மாதீத்து நிலையில் நிலை பெறுவீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.